பிரபல டைரக்டர் மற்றும் நடிகரான டி ராஜேந்தர் அவர்களோட சமீபத்த புகைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவோட தொண்ணூறு காலகட்டங்களில் ரொம்ப மிகச்சிறந்த இயக்குநர்களில் முக்கியமான ஒருத்தராக டி ராஜேந்தர் அவர்கள் இருந்தார். இவரோட நடிப்பில் வந்து வெளியாகி இருந்த எல்லா படங்களுமே வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு, விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. நடிகர் சிம்பு அவர்களோட அப்பா தான் இவர் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேத்துக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த சமீப காலமாகவுமே ஏகப்பட்ட படங்கள் பண்ணுறாரு, ஏகப்பட்ட பாடல்கள் பாடுறாரு. இப்போ வரைக்கும் ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருந்து வந்துட்டு இருக்காரு. கடந்த வருடம் இவருக்கு உடல்நலம் முடியாமல் போகவே சிம்பு அவர்கள் இவரை ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருந்தாரு. அதுவும் அமெரிக்கா போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அவர் கூடவே எல்லாத்தையும் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டி வந்திருந்தாரு. அந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் டி ராஜேந்திரன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு ஸ்ட்ரெயினும் பண்ண கிடையாது, வெளி ஃபங்க்ஷனுக்கு வர கிடையாது. அந்த அப்பா போல நல்லா இருக்கேன் அப்படின்னு வீடியோ மட்டும் விட்டுருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் மிக வருடங்கள் கழிச்சு இப்போ டி ராஜேந்திரன் அவர்கள் வெளியே வந்திருக்காரு. அண்ட் அங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் ஒன்று சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அந்த பிக்கை பார்க்கும்போது டி ராஜேந்திரன் அவர்கள் அடையாளமே தெரியல, ரொம்ப வயசாயிருச்சு, தலையில இருக்க முடியெல்லாம் கொட்டிருச்சு, எப்பயுமே சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக இருக்கக்கூடியவர் ரொம்ப பொறுமையாக நடந்தார். அண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு ரசிகர்கள் ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. நம்ம டி ராஜேந்தர் சார் தான் இவரா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பார், என்ன மாதிரியான ஒரு மனுஷன், இவரோட பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே ரொம்பவே சோகமாயிட்டாங்க. அந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவருக்கு இந்த மாதிரி உடம்பு மாறி இருக்கா, இல்லை வயசாகிருச்சு இல்லையா, சிம்பு சாருக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு வரப்போகுது. அண்ட் இந்த நிலையில அவருக்கு வயசானதுனால இந்த மாதிரி ஆகியிருக்கா அப்படிங்கிறது தெரியல. பட் நம்ம சின்ன வயசுல பார்த்து ரசிச்சு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன் இன்னைக்கு ரொம்பவே உடம்பு முடியாம தள்ளாடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. டி ராஜேந்தர் சார் ரொம்பவே நல்லபடியாக இருக்கணும், தொடர்ந்து தமிழ் சினிமாக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையுமே. இது நடக்க கடவுள்கிட்ட நம்ம எல்லாருமே வேண்டிப்போம். இது ஒரு புறம் இருக்க நடிகரும் கராத்தே மாஸ்டருமான ஷிகான் ஹுசானி அவர்கள் சமீபத்தில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாரு. அண்ட் அவருக்கு ரத்த புற்றுநோய் இருக்கு அப்படிங்கிறத அவரே சமீபத்தில் ஒரு வீடியோவில் ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு நாளைக்கு நான் உயிர் வாழணும் அப்படின்னா ரெண்டு லிட்டர் ரத்தம் வேணும், பிளட் ஒயிட் பிளட் இருக்கு இல்லையா அது வேணும், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும், இது எத்தனை நாள் இப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை, நான் இதுக்கப்புறம் இருக்க போகிற காலம் அப்படிங்கிறது கம்மி தான். ஒரு கராத்தே மாஸ்டர் அவனுக்கு இப்படி ஆகிருச்சு அப்படின்னு அழுதுட்டுலாம் உட்கார மாட்டான், தொடர்ந்து போராடுவான், நானும் தொடர்ந்து போராடுவேன், என்னோட இறுதி மூச்சு இருக்க வரைக்கும் நான் எல்லாமே பண்ணுவேன். நான் இப்போதைக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறது ஒன்று தான், எனக்கு தெரிஞ்சவங்களாம் க்ரௌட் ஃபண்டிங் பண்ணுங்க, இல்லை அரசாங்கத்திட்ட உதவி கேளுங்கிறாங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். எனக்கு ஆண்டவன் நல்லபடியாக வாழ்க்கையை கொடுத்தான், என்னோடய சொத்தை வித்தாவது எனக்கான ட்ரீட்மெண்ட்டை நான் பார்த்துப்பேன். நான் கவர்மெண்ட்டை ஒரு கோரிக்கை வைக்கிறேன்னா அது ஒன்றே ஒன்று தான், வில்வித்தையிலே நம்ம பசங்க தங்கப்பதக்கம் அடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தமிழ்நாட்டில் கிரவுண்ட் இருக்கணும், அண்ட் முக்கியமான இடத்துல கிரவுண்ட் ஒன்று ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. விஜய் சார்ட்டையுமே நான் இதை பற்றி சொல்ல போகிறேன், அதே மாதிரி தெலுங்கு நடிகர் பவன் கல்யாண் சார்ட்டையுமே இதை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சிகான் குசானி அவர்களுக்கு இந்த மாதிரி ஆகியிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரசிகர்கள் எல்லாருமே அவருக்கு ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.